அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளர் சின்னம்மா தமக்கு ஆதரவு அளிக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களின் பட்டியலை அளித்திருப்பதால் இந்திய அரசியலமைப்புச் சட்டத்தின்படி சின்னம்மாவை ஆட்சியமைக்க ஆளுநர் அழைப்பு விடுக்க வேண்டும் என அரசியல் கட்சித் தலைவர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். ஆளுநர் காலம் தாழ்த்துவது ஜனநாயகத்திற்கு விரோதமானது என்றும் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
கவர்னர் சட்டமன்றத்தை கூட்டுவதற்கு எவ்வளவு விரைவில் அறிவிக்கிறாரோ அவ்வளவு விரைவில் அவர்கள் வந்து சந்திக்க வேண்டிய கடமை தானாகவே வந்துவிடும். அவர்களை பொறுத்தவரையிலே உங்களை போன்ற தொலைக்காட்சியிலேயே அவர்கள் பலர் நாங்கள் சுதந்திரமாக இருக்கிறோம், வெளியிலே வந்து பேசுகிறார்கள். ஆகவே அந்த குற்றச்சாட்டு உண்மையா இல்லையா என்பதை பற்றி தெளிவாக அவர்களே தெளிவுபடுத்துகிறார்கள். இது முழுமையாக தெளிவுபடுத்த வேண்டுமானால் அந்த பொறுப்பு முழுக்க ஆளுநர் கையில் தான் இருக்கிறது என்பது எங்களை போன்றவருடைய கருத்து. நேற்றே நான் அறிவித்திருக்கிறேன். தெளிவாக சட்டமன்றத்தை பெரும்பான்மையாக இருக்கிறவர்கள் யாரோ அல்லது மற்றவர்கள் அவர் யாரை அழைக்க வேண்டும் நினைக்கிறார்களோ அவரை உடனடியாக அழைத்து மேலும் மேலும் தாமதப்படுத்தாமல் அவர்களுக்கு வாய்ப்பை கொடுத்தால் எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்துக்கு வர வேண்டிய இயல்பான நிலை தானே வந்துவிடும். அப்போது அடைத்து வைத்திருக்கிறார்களா இல்லையா என்ற பிரச்சனை இருக்காது. தமிழ்நாட்டில் இவ்வளோ அசிங்கம் நடக்கக்கூடாதுங்கிறது கருத்து. இதுவரையில் வடநாட்டில் தான் ஆயாராம் காயாராம் காலையில் இங்கே இருந்தார், பதினோரு மணிக்கு அங்கே போனார், இப்போ மீண்டும் பன்னெண்டு மணிக்கு இங்கே வந்திருக்கிறாரு அப்படின்னு. இதுவரையில் வாழ்க்கை தான் நிலையாமைன்னு சொன்னாங்க. சட்டசபை பதவி இருப்பாருங்க, யார் எங்கே இருக்கிறார்கள்னு அவர்களுக்கே புரியலங்கிற நிலைமை இருக்க தமிழ்நாட்டு அரசியலில் இந்த அசிங்கங்கள் அரங்கேற்றப்படக்கூடாது. அதற்கு முழுக்க முழுக்க காரணம் டெல்லியினுடைய போக்குதான். அண்மையில் எனக்கு கிடைத்த செய்தி, அவர்களை பொறுத்தவரையில் இப்போது இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய எம்பிக்களில் பெரும்பாலானவர்களை டெல்லிக்கு சாதகமாக உருவாக்க வேண்டும், பட்ஜெட் செஷன் வருகின்ற க நேரத்தில் அதற்கு ஆதரவாக இருக்க வேண்டும், ஒருவேளை தங்களுக்கு போதிய ஆதரவு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை என்பதற்காக எவ்வளவு விரைவில் எம்பிக்களை இழுக்க வேண்டுமோ அவ்வளவு தூரம் செய்யுங்கள் என்ற கட்டளை அவர்களுக்கு இடப்பட்டிருக்கிறது. அந்த கட்டளை தான் இப்போது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
ஒரு நிரந்தர அரசாங்கம் உடனடியாக தமிழ்நாட்டிலே ஏற்படுத்தப்பட வேண்டும். பெரும்பான்மை எம்எல்ஏக்கள் ஆதரவு இருக்கிறதோ முதலமைச்சராக வாரதுக்கு மேதகு ஆளுநர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஜனநாயக ரீதியாக, சட்ட ரீதியாக, அரசியல் சட்டப்படி ஆளுநர் அவர்கள் நடுநிலையோடு உடனடியாக ஒரு அரசை ஏற்படுத்த முன்வர வேண்டும். கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம் அரசியல் சட்டப்படியான நடவடிக்கைகளை எடுக்காமல் செயல்படாமல் மேதகு ஆளுநர் அவர்கள் இருக்கக்கூடாது.
ஆளுநர் இந்த பிரச்சனையில் காலதாமதப்படுத்துவது ஏன் என்கிற கேள்விக்கு இன்று வரையில் விடையில்லை. அதற்கு மாறாக ஏதோ நிர்பந்தத்தின் காரணமாக அவர் காலதாமதம் செய்து கொண்டிருக்கிறார். காலதாமதம் செய்து கொண்டிருக்கிற காரணத்தினால் மேலும் மேலும் குழப்பங்கள் அதிகரிக்கிறது. இத்தகைய சூழலில் ஒரு அரசு என்பது ஒன்று தேவை, நிரந்தர அரசு என்று ஒன்று தேவை. ஆகவே தமிழ்நாட்டு ஆளுநர் காலதாமதம் செய்வதை தவிர்க்க வேண்டும். ஏதோ ஒரு நிர்பந்தத்தில் ஒரு காலதாமதம் செய்கின்றார். இப்படி காலதாமதம் செய்வதன் மூலமாக ஏதோ ஒரு நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்கிறார், இது உள்நோக்கத்தோடு இது நடைபெறுகிறது என்கிற பல்வேறு ஐயப்பாடுகளையும் சந்தேகங்களையும் யூகங்களையும் கிளப்புவதற்கு இது வாய்ப்பாக இருக்கிறது. இத்தகைய வாய்ப்புகளை தவிர்த்து தனக்கு பெரும்பான்மை பலம் இருப்பதாக கூறுகிற சசிகலா அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்து சட்டமன்றத்தை கூட்டி அவரது பலத்தை நிரூபிக்க காலக்கெடுவுடன் நிரூபிப்பதற்கான ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி தர வேண்டும். காலம் தாழ்த்துவது இது வேண்டும் என்று அரசியல் உள்நோக்கத்தோடு செயல்படுவதாகத்தான் கருத முடியும். அப்படித்தான் ஆளுநர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இது ஒரு ஜனநாயக விரோதமான செயலாகும். உடனடியாக சட்டப்பேரவையை கூட்டு கூட்டி யாருக்கு பெரும்பான்மை இருக்கிறது என்பதை அறிந்து அரசு அமைவதற்குள்ள நடவடிக்கையை ஆளுநர் மேற்கொள்ள வேண்டும்.
இப்படி எந்த நடவடிக்கையுமே எடுக்காமல் யாருடைய கண்ணசைவுக்காக ஆளுநர் காத்திருக்கிறார் என்பது விளங்கவில்லை. யாரை ஊக்கப்படுத்துகிறார்கள் அல்லது யாரை வீழ்த்த நினைக்கிறார்கள் என்பது போக போக தெரியும். குதிரை பேரம் என்கிற அந்த அவலம் நிகழாமல் இருக்க வேண்டுமானால் ஆளுநர் விரைந்து முடிவெடுக்க வேண்டும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிமுக அரசு நான்காண்டு காலத்திற்கு தொடர வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடு. ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும். குதிரை பேரம் போன்ற அவலங்கள் இங்கே நிகழக்கூடாது. மத்திய அரசு இதில் தங்களுக்கு சாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்துகிற முயற்சியில் ஈடுபடக்கூடாது. இது விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோள்.
கவர்னர் எந்த முடிவும் எடுக்காமல் தொடர்ந்து தாமதித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது தமிழ்நாட்டில் தேவையற்ற சங்கடங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு கவர்னர் உடனடியாக தாமதிக்காமல் சட்டம் என்ன சொல்கிறதோ அதை அவர் செயல்படுத்த வேண்டும். சட்டத்துக்கு விரோதமாக கவர்னர் நடக்கக்கூடாது. இப்போது தமிழ்நாட்டிலே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அசாதாரணமான ஒரு அரசியல் சூழ்நிலையை தமிழ்நாட்டு மக்கள் விரும்பவில்லை. இந்த விஷயத்திலே முடிவெடுக்கக்கூடிய இறுதி பொறுப்பு கவர்னரிடம் இருக்கிறது.
அரசியல் சாசனப்படி யாருக்கு பெரும்பான்மை இருக்கிறதோ அவர்களை அழைத்து பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும். அந்த வகையில் மாண்புமிகு மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களிடத்திலே பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஆகவே அவர்களை அழைத்து எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டியது அவருடைய கடமையாக இருக்கிறது. அந்த கடமையை கவர்னர் அவர்கள் சரியாக செய்ய வேண்டும். தமிழகத்திலே கவர்னர் இருக்கிறார், மத்தியிலே ஆட்சி இருக்கிறது என்பதை நிலைநாட்ட அவர் உடனடியாக செயல்பட வேண்டும் என்று தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கின் சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
நூத்தி இருபத்தி ஒன்பது பேர் ஆதரவு பெற்ற சின்னம்மாவை ஆக்க தயங்குவது ஏன்? ஜனநாயக ரீதியில் பெரும்பான்மை எம்எல்ஏ எம்எல்ஏக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சின்னம்மா அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்பதுதான் நியாயம், ஜனநாயகம்.
அம்மா சசிகலா அம்மா அவர்களுக்கு முதல்வராக ஆளுநர் அவர்களை காலம் தாழ்த்துவது சட்டப்படி ஜனநாயக முறைக்கு எதிரானதாகும். ஏன்னா அதிகமான தொண்டர்கள் வந்து சின்னம்மா முதல்வராகணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. இது வந்து சதி. இந்த சதியை முறியடித்து சின்னம்மா அவர்கள் தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஒப்பற்ற முதல்வராக, இளைய புரட்சி தலைவராக வர வேண்டும் என்று நாங்கள் ரொம்ப விரும்புகிறோம்.